ஸோ இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழில் 6th to 10th பொதுத்தமிழ் ஒரு ஒரு வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்ட் 8 வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெரியார் வாழ்ந்த காலம் 17/9/1879 24/12/1973. மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்பதை ஏற்கிறீர்கள், அதுபோல மனிதர்களின் பாதியாக உள்ள பெண்களையும் மதிக்க வேண்டும் என்றவர் பெரியார். பெரியார் தம் வாழ்நாளில் எத்தனை நாட்கள் பயணம் செஞ்சிருக்கார் அப்படின்னா 8600 நாட்கள். பெரியார் வந்து தம் வாழ்நாளில் எத்தனை நாட்கள் பயணம் பண்ணியிருக்காரு அப்படின்னா 8600 நாட்கள் பயணம் பண்ணியிருக்காரு. பெரியார் தம் வாழ்நாளில் எத்தனை கிலோமீட்டர் தொலைவு பயணம் செஞ்சிருக்காரு அப்படின்னா 13,12,000 கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்காரு. ஸோ பெரியார் வந்து அவரோட வாழ்க்கையில் எவ்வளோ கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணிருக்காரு அப்படின்னா 13,12,000 கிலோமீட்டர்ஸ். சரிங்களா? ஸோ 13,12,000 கிலோமீட்டர். பெரியார் எந்த ஆண்டு யுனெஸ்கோ விருது வாங்கினார்? 1970. ஸோ பெரியார் வந்து 1970ஆம் ஆண்டு யுனெஸ்கோவோட விருதை வந்து வாங்கினார். சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்காக ஐக்கிய நாடுகள் பெரியாருக்கு என்ன வழங்கினாங்க அப்படின்னா யுனெஸ்கோ விருதை வழங்குறாங்க. ஸோ சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்காக ஐக்கிய நாடுகள் என்ன பண்ணுது, பெரியாருக்கு யுனெஸ்கோ விருதை வந்து கொடுத்தாங்க. எந்த ஆண்டு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது? ஸோ எந்த வருஷம் பெரியாரோட உருவம் பொறித்த அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது அப்படின்னா 1978. 1978. சாதி உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற பெரியார் டேஷ் சங்கம் அமைத்தார். பகுத்தறிவாளர் சங்கம். ஸோ சாதி உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற பெரியார் பார்த்தீங்க அப்படின்னா பகுத்தறிவாளர் சங்கத்தை வந்து அமைச்சார். பெரியார் வந்து பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியமல்ல, அறிவும் சுய மரியாதையும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ பெரியார் வந்து பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ வந்து முக்கியம் கிடையாது, அறிவும் சுய மரியாதையும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தார். கேரளத்தில் நடந்த போராட்டத்தில் பெரியாருக்கு கிடைத்த சிறப்பு பட்டம் என்ன அப்படின்னா வைக்கம் வீரர். இதுவரை பெரியார் வந்து டேஷ் கூட்டங்களில் டேஷ் மணி நேரம் மக்களிடம் உரையாற்றிருக்காரு அப்படின்னா ஸோ பெரியார் வந்து 10,700 கூட்டங்களில் 21,400 மணி நேரம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட உரையாற்றிருக்காரு.
மேல் சாதி கீழ் சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி அவசியம், எல்லோரும் கல்வி பெற வேண்டும் அப்படின்னு சொன்னது பெரியார் தான். பெண்கள் சிறந்து விளங்க வேண்டிய துறை என பெரியார் கூறுவது அரசு பணி, இராணுவம், காவல்துறை. புறநானூறு. சங்க இலக்கியம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது அப்படின்னா 2000 ஆண்டுகள், அதாவது 2000 ஆண்டுகள் பழமையானது. நாடாகு ஒன்றே காடாகு ஒன்றே என பாடியவர் ஔவையார். அதியமானின் நண்பர் ஔவையார். ஆத்திச்சூடி பாடிய ஔவையும் சங்கப்பாடல் பாடிய ஔவையும் வேறு வேறானவர். சரிங்களா? ஸோ ஆத்திச்சூடி பாடிய ஔவையும் சங்கப்பாடல் பாடிய ஔவையும் பார்த்தீங்கன்னா வேறு வேறானவர். ஏன்னா ஸோ ஔவையார்ன்ற அந்த பேரில் பார்த்தீங்கன்னா பல கட்டங்களில் பல்வேறு ஔவையார்கள் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுது. ஸோ அதனால் ஆத்திச்சூடி பாடினதும் சங்கப்பாடல் பாடின ஔவையாரும் வேறு வேறு ஆட்கள். சரிங்களா? ரெண்டுக்கும் ஒரே ஆள் கிடையாது. சங்க நூல்கள் எவை? 10 பாட்டும் 8 தொகையும். ஸோ சங்க நூல்கள் 10 பாட்டும் 8 தொகையும். புறநானூறு டேஷ் நூல்களில் ஒன்று அப்படின்னா 8 தொகை நூலில் ஒன்று. ஸோ புறநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று.